நாங்க எங்க அண்ணா வீட்டுக்கு புண்ணியார்ச்சனைக்கு வந்தோம்.
எங்களுக்கு பேபி பிறந்து த்ரீ மந்த்ல எங்களுக்கு வீடு வாங்கணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு.
நிறைய பக்கம் பார்த்தோம், எங்களுக்குன்னு அமைஞ்சது இதாட்டு இருக்கு.
லோன் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா அவங்க பேங்கிங் மட்டும் இல்லாமல் அதர் ஃபினான்ஷியல் சோர்சஸ்க்கான டைப்பும் அவங்க வச்சிருக்காங்க. காரமடை பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தான். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஸ் ஃபெசிலிட்டியும் ட்ரெயின் ஃபெசிலிட்டியும் இருக்குது.
லோன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சபடி சீக்கிரமாக நடந்துருச்சு.
லேண்ட் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால வந்தோம். டக்குன்னு வீடாவே பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு, பண்ணிட்டோம்.
எங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், எங்க அத்தை மாமா எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். எங்கள் வீடு புண்ணியார்ச்சனை நல்லபடியாக நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம். மீரா அவென்யூக்கு ரொம்ப thanks.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா heart of the city Karamadai கோயம்புத்தூர்ல இருக்க ஆர்டி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மீரா அவென்யூல தான் இருக்கோம். ரொம்ப பசுமையான பாதுகாப்பான premium residential plots and villas நம்ம காரமடையில. அதுவும் நம்ம ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் இருந்து வெறும் ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்ம மீரா அவென்யூவை ரீச் பண்ணிடலாம். நம்ம சைட் பாத்தீங்கன்னா ரோட் ஃபேஸ்ல த்ரீ ஏக்கர் லேண்ட்ல செவன்டி ஃபைவ் பிளாட்ஸோட D T C P approved gated community project. என்ட்ரன்ஸ்லயே ஒரு பிரம்மாண்டமான அழகான arch, thirty feet wider tar road, secured compound walls, electricity, overhead water tank, underground drainage, children park, walking area and C C T V, இப்படி டென் பிளஸ் அம்யூனிட்டிஸ் கொடுத்திருக்காங்க.
One B H K twenty five லேக்ஸ்லயும், two B H K forty five லேக்ஸ்லயும், three B H K fifty five லேக்ஸ்லயும் ready to மூவ்ல இருக்குங்க. நம்ம லேஅவுட்ல பாத்தீங்கன்னா பத்து பில்டிங் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிருச்சுங்க.
நம்ம ஆர்டி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மீரா அவென்யூல நீங்க பிளாட் வாங்கி வீடு கட்டியிருக்கீங்க சார், எவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். எங்கள் ரிலேட்டிவ் எல்லாம் நாங்கள் கூப்பிட்டு வீடு புண்ணியார்ச்சனை நல்லபடியாக நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம்.
பயங்கர சந்தோஷமா ஃபீல் பண்றேன். ரொம்ப வருஷமா நாங்க நிறைய பக்கம் பார்த்தோம், எங்களுக்குன்னு அமைஞ்சது இதாட்டு இருக்கு. அவ்வளவுதான் சிம்பிளா சொல்லணும். நான் பயங்கர ஹாப்பி. எங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், எங்க அத்தை மாமா எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்.
லோன் ப்ராசஸ் எப்படி மேம் இருந்துச்சு?
லோன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சபடி சீக்கிரமாக நடந்துருச்சு.
லோன் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா அவங்க பேங்கிங் மட்டும் இல்லாமல் அதர் ஃபினான்ஷியல் சோர்சஸ்க்கான டைப்பும் அவங்க வச்சிருக்காங்க. வீடு வாங்குறது எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு ட்ரீம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ட்ரீம்
சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோர் வரைக்கும் வீடு வாங்குற பிளான் இல்லை, லேண்ட் வாங்கலாம் அப்படிங்கிற பிளான்ல இருந்தோம்.
பிளான் சடன்
டக்குன்னு வீடாவே பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு, புக் பண்ணிட்டோம்.
பண்ணிட்டோம்.
இன்னைக்கு நம்ம
ஸோ நம்ம ஆர்டி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இந்த பிளாட்ஸை வந்து நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிஸ்க்கும் சஜஸ்ட் பண்ணுவீங்களா மேம்?
ஆ கண்டிப்பாக பண்ணுவேங்க.
காரமடை பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தான். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஸ் ஃபெசிலிட்டியும் ட்ரெயின் ஃபெசிலிட்டியும் இருக்குது.
மீரா அவென்யூக்கு ரொம்ப thanks.
நம்ம Meeraa Avenue பக்கத்துல நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்கு. Vidya Vikash, S V G V, Sri Saraswathi Vidyalaya, K R matric school, Metro Public School, Sri Kumaran College of Arts and Science, R V College of Arts and Science அப்படின்னு நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் பக்கத்துலேயே இருக்கு. அது மட்டும் இல்லாம பேசிக் நீட்ஸான கிராசரிஸ் அண்ட் மெடிசன்ஸ் ரொம்பவுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஹாஸ்பிட்டல்ஸ்ன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா சவிதா ஹாஸ்பிட்டல், சௌமியா ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. ஃபேஸ் ஒன்ல already seventy percent of plots book ஆயிடுச்சு. இப்போ ஃபேஸ் டூ லான்ச் பண்ணிருக்காங்க. இதுல சைட் புக்கிங்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க டிலே பண்ணாம கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட சைட் விசிட்டை புக் பண்ணிக்கோங்க.